தமிழிலே யாரை யாரை எப்பொழுது பாராட்ட வேண்டும் என்று வரைவிலக்கணம் இருக்கிறது. நம்முடைய நண்பர்களை எப்பொழுது பாராட்ட வேண்டும் என்றால் அவர்கள் இல்லாத நேரத்தில் நம்முடைய நண்பர்களை நாம் பாராட்ட வேண்டும். நம்முடைய ஆசிரியரை எப்பொழுது பாராட்ட வேண்டும் என்றால் எப்பொழுதுமே பாராட்ட வேண்டும். நான்லாம் வாத்தியார வேலை பார்த்துருக்கேன், ஒருத்தன் பாராட்டினது இல்லை. சரி, அதை விடுங்க. மனைவியை எப்பொழுது பாராட்ட வேண்டும் என்றால் பஞ்சனையில் தான் பாராட்ட வேண்டும். பத்து பேர் மத்தியில் பாராட்டிடக்கூடாது. ஏன்னா அவன் பதினோராவது பாராட்ட அவன் பாராட்ட ஆரம்பிச்சிருவான். அதனால அதை பண்ணக்கூடாது. வினையாள் வேலை செய்கிறவனை எப்போ பாராட்டணும்னா வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பாராட்டணும். செய்யறதுக்கு முன்னாடியே பாராட்டணும்னா வேலையை செய்ய மாட்டான். மைந்தரை எப்போ பாராட்டணும்? இது பெரிய பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மைந்தர்களை எப்பொழுது பாராட்ட வேண்டும் என்று தமிழ் சொல்லிக் கொடுக்கிறது. எப்பொழுது என்றால் நேசரை காணாவிடத்து நெஞ்சாரவே துதித்தல், ஆசானை எவ்விடத்தும் அப்படி, வாசமனையாளை பஞ்சனையில், மைந்தர் தம்மை நெஞ்சில் என்று சொல்லுகிறது. நீங்கள் பெற்ற பிள்ளைகளை நெஞ்சில தான் பாராட்டணும், அவனுக்கு முன்னாடி பாராட்டிடக்கூடாது. அதுபோலத்தான் நம்முடைய சுவாமிகள் தன் பிள்ளையாக இருக்கக்கூடிய தத்தாத்திரேய சுவாமிகளை நெஞ்சிலேயே பாராட்டி கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். அடிப்படையிலே இன்ஜினியரிங் படித்துவிட்டு தற்போது ஆகமங்கள் தொடர்பாக முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார். இன்ஜினியரிங் படித்தாலே கொஞ்சம் அப்படித்தான் நடக்கும். ஏனென்றால் நானும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஓடி வந்தவன் தான். வாரம் வாரம் பகவத்கீதை வகுப்புகள், சைவ சித்தாந்த வகுப்புகள், வேதாந்த வகுப்புகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அன்னாரை காஞ்சிபுரம் திருமுறை அருப்பணி அறக்கட்டளை இவருக்கு ஞான சொல் வித்தகர் என்ற விருதை வழங்கியிருக்கிறது. அன்னார் இப்பொழுது நமக்கு சிறப்புரை வழங்குவதற்காக வருகிறார். அன்னாரை கைகூப்பி வரவேற்று அவருக்கு முதலில் சிறப்பு செய்யப்படுகிறது.
ஐங்கார ஹ்ரீங்கார ரகசியயுக்த ஸ்ரீங்கார கூடார்த்த மகாவிபூத்யா ஓங்கார மர்ம பிரதிபாதினேபியாம் நமோ நம ஸ்ரீ குருபாதுகாபியாம். அடியேனுடைய குருநாதர் பரமபூஜ்ய ஸ்ரீ சாந்திகுமார சுவாமிகளினுடைய பாதாரவிந்தங்களுக்கு என்னுடைய சாஷ்டாங்க நமஸ்காரங்கள். இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர் நாகப்பன் அவர்கள், கவிஞர் இளங்கோ கிருஷ்ணன் அவர்கள், சிறப்பாக கௌரவிக்கப்பட்டு பெரியவர்கள் பி என் பரசுராமன் அவர்கள், அழகிய சிங்கர் அவர்கள், ஓவியர் திரு மணியம் செல்வம் அவர்கள், வழக்குரைஞர் அம்மா சுமதி அவர்கள், தினகரன் ஆன்மீகம் பொறுப்பாசிரியர் திரு கிருஷ்ணா அவர்கள், இந்த அண்டர் the tree மூலமாக இத்தனை நாட்கள் கதைகளை காதுகுளிர கேட்டுவிட்டு இன்றைக்கு இந்த விழாவை கண்குளிர காண வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த விழாவினுடைய நாயகியாக இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீமதி ரம்யா வாசுதேவன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த கதை கொண்டாட்டம் ஆறாம் ஆண்டு கதை கொண்டாட்டம் ஆயிரத்தி அறுநூறு கதைகளை தாண்டி இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. பொதுவாக நம்முடைய ஆன்மீக மரபிலிருந்து இந்த கதைகளை பிரித்து பார்க்க முடியாது. நாங்கள் சிறப்புரை வழங்கும்போது அவர்களுடைய கதைகளில் பொதுவாக இருக்கக்கூடிய ஆன்மீக அம்சங்களை பற்றி நான் கொஞ்சம் அதிகமாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாங்கள் அதன் தொடர்பாக இருப்பதால் ஆன்மீகம் இல்லாமல் எதுவுமே இல்லை. அது இலக்கியமாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், அந்த துறையில் நம்முடைய ஆன்மா ஒன்றுபட்டால்தான் அது சிறப்படையும். அதிலும் அவர்கள் எத்தனையோ கதைகள் சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய சில ஆன்மீக அம்சங்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று ஒரு ஆசை. எந்த ஒரு கலையாக இருந்தாலும் முதலில் அது விளையாட்டாகத்தான் தொடங்கும். ஒரு சங்கீத வித்வான் இருக்கிறார் என்றால், அல்லது ஒரு நாட்டிய கலைஞர் இருக்கிறார் என்றால், அல்லது ஒரு ஓவியர் இருக்கிறார் என்றால், ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தில் ஏற்பட்ட தொடர்பினால் சிறு வயதில் விளையாட்டாக அவர்கள் அந்த கலையை ஆரம்பித்திருப்பார்கள். பின்பு அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த டேலண்டை யாராவது ஒருவர் பார்த்து அது ஒரு வளர்ச்சி அடைந்து பின்பு அது முழுமையடையும். அது முழுமை அடையும் அந்த நேரத்தில் அது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படக்கூடியதாக அமைந்தால் அவருடைய பிறவி பயனுடையதாகிறது. அவர்களோடு பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு முறை சொன்னார்கள், இந்த அண்டர் the tree இந்த கதை சொல்லுவது என்பதை நாங்கள் மிகவும் விளையாட்டாகத்தான் ஆரம்பித்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. அது இன்னும் வளர வேண்டும். அதே நேரத்தில் அது ஒரு இலக்கியத்துறை சார்ந்து கதை சொல்வது என்று ஆரம்பித்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படக்கூடிய ஒரு சேவையாக அல்லது இறைவனுக்கு செய்யப்படக்கூடிய ஒரு பூஜையாக உருமாறி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கான ஒரு ஆதாரம்தான் வாரம் வாரம் நாம் கேட்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாமமாகட்டும், யோகிராம் சுரத்குமாருடைய சரித்திரமாகட்டும், அக்ஷரமணமாலையாகட்டும், ஸ்ரீமத் பாகவதமாகட்டும். இது எப்படி இலக்கியத்திலிருந்து ஆன்மீகம், ஆன்மீகத்திலிருந்து வேதாந்தம் என்று இது எப்படி செல்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படும் போதுதான் அது முழுமை பெறுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆன்மீக மரபு என்பது வேதம், வேதாந்தம், ஆகமம், அதற்கு பின்பு புராணம், இதிகாசம் என்று பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். இதில் சொல்லக்கூடிய இந்த புராணம், இதிகாசம் என்பது என்ன என்று நாம் பார்த்தால் முழுமையாக கதைகள் தான். சரி, இதற்கு முன்னால் சொல்லப்படக்கூடிய வேதம், உபனிஷதம், ஆகமங்கள் இதில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் அதில் எவ்வளவோ ஞான விஷயங்கள் இருந்தாலும் அதிலும் நிறைய இடங்களில் கதைகள் தான் வருகிறது. உபனிஷதங்களில் ஆதிசங்கர பகவத்பாதருக்கு மிகவும் பிடித்த சாந்தோக்கிய உபனிஷதம். ஏனென்றால் அவர் பிரம்மசூத்திரத்தில் அதை நிறைய முறை எடுத்தாள்கிறார். அந்த சாந்தோக்கிய உபனிஷதத்தில் நிறைய கதைகள் தான் வருகிறது. சத்தியகாம ஜாபாலருடைய கதை வருகிறது, ஜானஸ்ருதி என்ற மன்னனுக்கு ரைக்குவர் உபதேசித்த கதை வருகிறது. அதே போல் கடோபனிஷதத்தை எடுத்துக்கொண்டால் நசிகேதனுடைய கதை வருகிறது. எல்லாமே கதைகள், கதைகள், கதைகள். இங்கே கதை என்றால் ஏதோ ஏதோ யாரோ இயற்றியது அல்லது கட்டுக்கதையாக சொன்னது என்று அர்த்தம் கிடையாது. என்றால் நம்முடைய பண்டிதர்கள் கதைகளை கதா ஆக்கியாதா என்று பிரிக்கிறார்கள். கதா என்பது மிகவும் பழமையாக, அதாவது எப்பொழுது என்றே தெரியாத நிலையிலிருந்து சொல்லிக்கொண்டே வரக்கூடிய ஒரு விஷயத்துக்குத்தான் கதா என்று பெயர். ஆக்கியாதா என்றால் புகழ்பெற்ற ஒரு விஷயத்தை. இப்பொழுது ராமருடைய காலத்தில் ராமர் புகழ் பெற்றிருந்தார், அது ராமாயணமானது. கிருஷ்ணருடைய காலத்தில் கிருஷ்ணர் புகழ் பெற்றிருந்தார், அது பாகவதமானது, மகாபாரதமானது. நம்முடைய காலத்தில் யாரெல்லாம் புகழ் பெற்றிருக்கிறார்களோ அவர்களும் அவர்களுடைய கதையும் பின்னால் ஒரு புகழ்மிக்க ஒரு சரித்திரமாக மாறும். இப்படி கதா ஆக்கியாதா என்று பிரித்து கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் அவர்கள் சொல்வதற்கான காரணம் இது ஏதோ நடக்காத ஒன்று என்று அர்த்தம் கிடையாது. இது பழமையாக பழமையான நாளிலிருந்து ஒன்று சொல்லப்பட்டு வருகிறது என்றால் அது ஏதோ ஒரு கற்பனையில் சொன்னது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. எதை நாம் பார்க்கவில்லையோ அதை நாம் நம்ப முடியாது என்று எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை.
இது புகழ்பெற்ற ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு சொல்வதன் மூலம் ஏதோ ஒரு அறத்தை, தர்மத்தை அல்லது ஏதோ நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த கதைகள் அமைந்திருக்கிறது. அந்த கதைகளுக்காகவே ஒரு அமைப்பை உண்டாக்கி அதை தினம் தினம் கொண்டு போய் சேர்த்து கொண்டு, ஒரு நாள் மட்டுமில்லை, ஏதோ வாரத்திற்கு ஒரு முறை இல்லை, எல்லோ மேடை கிடைக்கும் போது மட்டும் இல்லை, தினம் தினம் அவரவர்கள் வீட்டிலேயே கொண்டு போய் சேர்த்து ஒரு அரும்பணி ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் நம்முடைய வாழ்த்துக்கள். இந்த அண்டர் the tree என்பது ஒரு இது, இந்த பெயரே ஒரு எங்களுக்கு மிகவும் ஆச்சரியத்தை உண்டாக்கியது. நீங்கள் நாம் இப்பொழுது வெளியிட்ட மலரில் சுவாமிகளுடைய, எங்களுடைய குருநாதருடைய ஸ்ரீமுகம் இருக்கும். அதில் இதை பற்றி ஒரு குறிப்பு இருக்கும். இந்த அண்டர் the tree என்பது நம்முடைய ஆன்மீக மரபில் நம்மால் தவிர்க்க முடியாதது, இன்றியமையாதது. ஏனென்றால் எல்லாமே நம்முடைய இதில் அண்டர் the tree தான். உபனிஷதங்களில் எடுத்துக்கொண்டால் கரதல பிக்ஷா தருதல வாசா என்று சொல்லும். இந்த தருதலை என்ற வார்த்தை இப்பொழுது வேறு மாதிரி மாறிவிட்டது. ஆனால் தருதலம் என்றால், தரு என்றால் மரம், தளம் என்றால் மரத்திற்கு அடியில், அண்டர் the tree என்பது அர்த்தம். எங்கிருந்து என்றால் ஆலமரத்துக்கடியில் தட்சிணாமூர்த்தி, அத்தி மரத்துக்கடியில் தத்தாத்திரேயர், பாரிஜாத மரத்தடியில் ஆஞ்சநேய சுவாமி, வெண்ணாவல் மரத்துக்கடியில் ஜம்புகேஸ்வரர், மாமரத்தின் அடியில் ஏகாம்பரேஸ்வரர், போதி மரத்தடியில் புத்தர், அரச மரத்தடியில் திருமூலர். இப்படியே ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நவீன காலத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஞானியான ஜே கிருஷ்ணமூர்த்தி கூட மிளகு மரம், பெப்பர் மரத்தடியில் தான் அவர் ஞானமடைந்தார் என்று நாம் சொல்கிறோம். பகவான் பாபாவின் பாபா ஷிரடியில் வேப்ப மரத்தடியில் இருந்தார். அதுபோல் இந்த மரத்தடி என்பது நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அது இதில் நிறைய விட்டு போயிருக்கும், எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த அண்டர் the tree என்ற அந்த பெயரை அவர்கள் தேர்ந்தெடுத்தது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அதை ஒரு முறை நாம் அவர்களோடு பேசி கொண்டிருந்த போது இது விளையாட்டாக அவர்களுடைய தோழி இந்த பெயரை வைத்தார்கள் என்று சொன்னார்கள். அந்த அண்டர் the tree என்ற அந்த பெயரின் மூலம் இத்தனை கதைகளை நமக்கு கொடுத்து, இத்தனை கதைகளை கொடுப்பது ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்காக நாம் இந்த கதைகளை கேட்கிறோம் என்று நினைத்தால் அந்த கதைகளை நாம் அதிலிருந்து முழுமையாக பயன்பெற முடியாது. இது பொழுதுபோக்கல்ல. இந்த கதைகளை நாம் கேட்கும் போது இது ஏதோ ஒரு மாற்றத்தை நமக்குள் செய்யும், நிச்சயமாக செய்து கொண்டே இருக்கும். முதல் முதலில் நாங்கள் அவர்களை சந்தித்து விட்டு அதற்கு பின்பு எங்களுடைய குருநாதர் அவர்களை பற்றி சொல்லும்போது அவர்களுடைய குரலை பற்றி குறிப்பாக குறிப்பிட்டார்கள். இந்த குரலுக்கு, இந்த வாய்ஸுக்கு ஏதோ ஒரு பிளஸ்ஸிங் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க சுவாமி. இந்த குரலுக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது என்று சொன்னார். ஏனென்றால் அந்த குரல் தான் இத்தனை பேரை இங்கே இன்றைக்கு கூட்டி வந்து உட்கார் உட்கார வைத்திருக்கிறது. அதை நாம் நிச்சயமாக சொல்ல வேண்டும்.
அதே போல் எந்த ஒரு அவதார புருஷரை எடுத்தாலும், எந்த ஒரு மகானை எடுத்துக்கொண்டாலும் கதைகளை நாம் அவர்களிடமிருந்து பிரிக்க முடியாது. ஷிரடியில் பகவான் பாபா தத்துவங்களை, மிக உயர்ந்த வேதாந்த தத்துவங்களை அல்லது பக்தர்களுக்கு தான் உபதேசிக்க நினைக்கக்கூடிய பெரிய விஷயங்களை எல்லாம் மிக சாதாரணமாக கதைகள் மூலம் கூறுவார். இதை சத்சரித்திரம் படித்தவர்கள் நன்றாக அறிவார்கள். கதைகள் மூலமாக, இன்னும் சொல்லப்போனால் அதில் தன்னை ஒரு கதாபாத்திரமாக வைத்துக்கொண்டு கதை சொல்லுவார். அதே போல் புட்டபர்த்தியில் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா தன்னுடைய உரைகளில் எங்கே பார்த்தாலும் தெலுங்கில் ஒக்க சின்ன கதா என்று ஆரம்பிப்பார். சுவாமி சொன்ன கதைகளை மட்டும் தொகுத்து நாம் புத்தகங்களே போடலாம். நிறைய ஞானிகள், எந்த ஞானிகளிடமிருந்தும் நம் கதையை ஏன் பிரிக்க முடியாது என்றால், இந்த கதை மூலமாக நாம் கொடுத்தால்தான் இந்த ஞானம் அவர்களை போய் அடையும் என்ற அந்த உண்மை அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு மிக உயர்ந்த ஒரு மருந்து இருக்கிறது. அந்த மருந்தினுடைய வீரியம் மிக அதிகமாக இருந்தால் மெடிக்கல் சயின்ஸில் அதை கேப்சியூலாக மாற்றி விடுவார்கள். வீரியம் குறைந்த மருந்துகளை டேப்லெட்டாக வைத்திருப்பார்கள். வீரியம் அதிகமான மருந்தை எல்லாம் கேப்சியூலாக்கி விடுவார்கள். ஏனென்றால் அந்த கேப்சியூலில் அதை அடைத்து கொடுத்தால்தான் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அதுபோல இந்த ஞானத்தை மகான்கள் கதைகள் என்ற கேப்சியூலில் அடைத்து நமக்கு கொடுக்கிறார்கள். அந்த கதைகளை நமக்கு தினம் தினம் காலையில் அவர்கள் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அது நாம் மிகவும் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஜே கிருஷ்ணமூர்த்தியை மட்டும்தான் நிறைய கதைகள் சொல்லவில்லை என்ற ஒரு விஷயம் உண்டு. ஆனால் அப்படி கூட இல்லை, அவரும் நிறைய இடங்களில் கதைகளை பற்றி பேசியிருக்கிறார். அதற்கடுத்து இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட வேண்டும். இன்று மகாவீர் ஜெயந்தி, அவர்களுடைய பிறந்த நாள். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் ஒரு ஓரிரண்டு வாரங்களுக்கு முன்னால் பேசிக்கொண்டிருந்த போது நைமிஷாரண்யத்துக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை பற்றி அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்னால் ஒரு பெருமுயற்சி எடுத்து அந்த நைமிஷாரண்யத்தின் திருப்பணிகளை செய்ய வேண்டும் என்று பெருமுயற்சி எடுத்தார்கள். அப்படி திருப்பணி நிறைவடைந்து இன்றைய தினம் நைமிஷாரண்யத்தில் மகா சம்பிரோக்ஷணம் நடக்கக்கூடிய அதே நேரத்தில் இன்றைக்கு மயிலாப்பூரில் இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இது நைமிஷாரண்யத்தில் சம்பிரோக்ஷணம், இங்கே விழா, இது அவர்கள் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இது இது மூன்றுக்கும் என்ன தொடர்பு என்றால், நைமிஷாரண்யத்தில் தான் சூத பௌராணிகர் சௌனகாதி ரிஷிகளுக்கு கதைகளை உபதேசித்தார். கதைகளை எந்த கஷேத்திரத்தில் உபதேசித்தாரோ அந்த கஷேத்திரத்துக்கு சம்பிரோக்ஷணமாக கூடிய அதே நாளில் இங்கே ரம்யா வாசுதேவன் அவர்களுடைய கதைகளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதைவிட பகவான் அவர்களுக்கு முழுமையாக ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதற்கு இதைவிட ஒரு பெரிய அத்தாட்சி நம்மளுக்கு தேவையில்லை.
இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி கூறும்போது ஞாயிற்றுக்கிழமை லலிதா சகஸ்ரநாமத்தை நாம் கேட்கிறோம். ஆனால் அதற்கு முன்பாகவே அந்த ஒரு வாரமும் எங்களுக்குள் ஒரு பெரிய சத்சங்கம் நடக்கும். அதற்கு உண்மையில் ஒரு பெரிய நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் சத்சங்கத்தை பொறுத்தளவு இங்கே பேசுபவர் கேட்பவர் என்ற இந்த இரண்டு கிடையாது. பேசுபவரும் அங்கே கேட்பவராகவே இருக்கிறார். The one who speaks also becomes the listener because something other that is that is speaking. ஏதோ ஒன்று பேசிக்கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு பேரும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். தொலைபேசி வாயிலாக அம்பிகையின் அருளால் லலிதா சகஸ்ரநாமத்தை நாங்கள் அம்பிகை அந்த விஷயங்களை எல்லாம் சொல்ல, அதை தொலைபேசி வாயிலாக நாங்களும் ஆன்மீகம் பொறுப்பாசிரியர் அவர்களும் கேட்டுக்கொண்டு, அதன் பின்பு அந்த சத்சங்கத்தில் அவர்கள் இணைந்து பின்பு ஞாயிற்றுக்கிழமை அதை நீங்கள் எல்லாம் கேட்கிறீர்கள் என்றால், இது ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல, இது வாரம் முழுக்க நடக்கக்கூடிய ஒரு சத்சங்கம். அந்த சத்சங்கத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாள். அம்பாளுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். இந்த கதை சொல்லல் என்பது இன்னும் தொடர வேண்டும். இந்த ஆயிரத்தி அறுநூறு கதைகள் என்பது இன்னும் பெரிதாக பதினாறாயிரம் கதைகளாக வளர வேண்டும். இந்த இந்த ஆறாம் ஆண்டு விழா என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடக்க வேண்டும். அந்த ஆண் அந்த விழாவுக்கு சுவாமிகள் வந்து ஆசி கூற வேண்டும், பெரியோர்கள் வந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி பகவான் பாபாவினுடைய பாதகமலங்களையும் குருநாதருடைய பாதகமலங்களையும் வணங்கி இன்னொன்று ஒன்றை குறிப்பிட வேண்டும். இந்த கதை என்பது நம்முடைய பாரம்பரியத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், நம் வீட்டில் பாட்டி பேர குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய கதையில் ஆரம்பித்து சுகபிரம்மம் பரீட்சித்துக்கு சொன்ன கதை வரை எல்லாமே கதைகள் தான். தினமும் இரவு குழந்தைகளை தூங்க வைக்கும் போது அம்மா கதைகள் தான் சொல்வார். கிருஷ்ணனுக்கு கதைகள் சொல்லி யசோதை தூங்க வைக்க வேண்டும். யாருடைய கதைகளை சொல்வது? எல்லா கதைகளும் அவனுடைய கதைகள். எனவே அவனுடைய முன் அவதாரமான ராமாவதாரத்தின் கதையை சொல்லி தூங்க வைக்கிறாள். அப்படி சொல்லிக்கொண்டே வரும்போது கிருஷ்ண பரமாத்மாவை ராமாவதார கதை சொல்லி தூங்க வைக்கிறாள். சீதையை ராவணன் கவர்ந்து சென்று விட்டான் என்று யசோதை சொல்கிறார். தூங்கி கொண்டிருந்தான், பாதி தூக்கத்திற்கு போய்விட்டான். இந்த வார்த்தை அவனுக்கு கேட்டவுடன் முன் ஜென்மத்தினுடைய பாவம் வந்து விட்டது. லக்ஷ்மணா வில்லை எடு எடு என்று கத்திக்கொண்டு எழுந்து விட்டான். அப்பொழுது இந்த கதை என்பது நம்மை மட்டுமல்ல பகவானையே பாதிக்கிறது. எனவே அந்த கதைகளை சொல்லக்கூடியவர்கள் அம்மா தான் கதை சொல்லுவார். எனவே அந்த தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீமதி ரம்யா வாசுதேவன் அம்மா அவர்களை வாழ்த்தி இந்த சிறப்புரையை நிறைவு செய்கிறேன்.